அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய இபாதத்தினுடைய விஷயங்களில் அல்லாஹ்வை நாம் நெருங்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹ் வந்து முதல்ல நம்ம இபாதத்துல எந்த இபாதத்தை கொண்டு நெருங்கலாம் அப்படின்னு நம்ம கேட்டா என்ன சொல்லுவோம்? நிறைய இபாதத்துகள் செய்யணும், அல்லாஹ் நிறைய நினைவு கூறணும், குர்ஆன் ஓதணும் அப்படின்னு நிறைய லிஸ்ட் போட்டுக்கிட்டே வருவோம். எந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னா ஒரு பெரும் பாவங்களே ஒரு லிஸ்ட் போட்டுருவோம். ஆனா அது வாய்களால சொல்றது வந்து மிகப்பெரிய ரொம்ப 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 இலகுவான ஒரு விஷயம். ஆனா உண்மையிலே அல்லாஹ்வை நாம் நெருங்குவதற்கு சிறந்த ஒரு இபாதத் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இமாம்கள் சொல்லுகின்ற நேரத்திலும் சரி, ரசூலுல்லாஹ்வினுடைய ஹதீஸ்களை நம்ம மேலோட்டமாகவே பார்த்தாலே சரி, இபாதத்துகளின் மூலம் அல்லாஹ்வை நாம் நெருங்க முடியும் என்றால் அது ஃபர்லான இபாதத்துகளை செய்கின்ற நேரத்திலே நம்ம என்ன செய்யலாம், அல்லாஹ்வை நெருங்க முடியும். அப்ப நம்ம அதிக கவனம் எடுக்கக்கூடிய விஷயம் வந்து ஃபர்லுடைய இபாதத்துகள் தான். அதுலயே நம்ம முக்கியமா எதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னா தொழுகை தான். ஏனென்றால் தொழுகை என்பது ஒரு முஸ்லிம்க்கும் ஒரு காஃபிற்கும், ஒரு முஃமினுக்கும் ஒரு காஃபிற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை குறிக்கிறது. அந்த அளவிற்கு நம்ம என்ன செய்வோம், தொழுகை வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்ப இப்படியாக ஒரு இபாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லி ஒரு சஹாபி. அந்த சஹாபி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் கூட தொழுதுட்டு அதே தொழுகையை அவங்களுடைய சமூகத்துக்கு போய் தொலை வைப்பாங்க. அங்க போய் தொலை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு முறை தொலை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு கிராமவாசி என்ன, ஒரு விவசாயி, ஒரு விவசாயி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த தொழுகையிலிருந்து பாதியிலே விலகி போயிடுவார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இரவு தொழு இஷாவுடைய தொழுகை வைத்துட்டு இருப்பாங்க. அப்படி வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விவசாயி என்ன செஞ்சிருவாங்க, அந்த தொழுகையை விட்டு விலகிடுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க அல்பக்கரா சூரா அத்தியாயம் ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அல்பக்கரா அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓத ஆரம்பிச்சிருவாங்க. குர்ஆன்லயே மிகப்பெரிய அத்தியாயத்தை கொண்ட ஒரு வசனம், நிறைய வசனத்தை கொண்ட ஒரு அத்தியாயம்னா அது என்னது, சூரத்துல் பக்கரா தான். அப்ப இதை சொல்லி தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல இவர் விலகியும் வந்துருவாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இந்த செய்தி வந்து எட்டும். அப்ப இது போன உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்லுவாங்க, ஏற்கனவே நிறைய குர்ஆன் ஆயத்து வசனங்கள்லாம் நடக்கும். ஏன்னு சொன்னா ஜும்மாவுடைய நாள்ல ரசூலுல்லாஹ் தொலை வச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல என்ன செஞ்சிருவாங்க, நிறைய அந்த வியாபார கூட்டம், ஷாம் நாட்டு வியாபாரிகள் வந்த உடனே இவங்க தொழுகை ஜும்மாவுடைய தொழுகை எல்லாம் விட்டுட்டு போயிருவாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், தொழுகையில பாதி விட்டு போக கூடாதுன்னா அடுத்த தொழுகையில இருந்து யாரெல்லாம் போறாங்களோ அவங்களாம் முனாஃபிக்கீன்கள், இவங்க தான். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய முன்னாடி வந்து நாங்க ஈமான் கொண்டுட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனா தொழுதுகிட்டு இருக்கும்போது பாதியிலே கலண்டு போறது, போர்க்கல்ல இருந்து பாதியிலே கலண்டு போறது, இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், யார் இப்படி பாதியிலே இந்த மாதிரி இபாதத்துகளை விட்டு போறாங்களோ அவங்க யாரு, முனாஃபிக்கீன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த அடிப்படையில இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அந்த விவசாயி என்ன சொல்லிடுவாங்க, நீங்க வந்து ஒரு முனாஃபிக்கீன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே இந்த செய்தி எப்படியோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காதுக்கு போயிடும். அப்ப போன உடனே ரசூலுல்லாஹ் இடத்துல அந்த விவசாயி வந்து நேர்ல வந்து பாப்பாரு. எப்படி வந்து பாப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அந்த விவசாயி பதில் சொல்வாரு.
வெயிட் பண்ணுங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து அந்த விவசாயி வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து நீங்க தொழுகையில என்ன ஓதுறீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் தொழுகையில வந்து அவர் என்ன தொழுகையில ஓதுறாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் இதுதான் ஓதுவேன். இவர் வந்து தொழுகை தொழுகை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வந்து அல்பக்கரா சூரா ஓதிக்கிட்டு இருக்காரு. நான் விவசாயியாக இருக்கிறேன், என்னுடைய இந்த விவசாயத்தை நான் என்ன செய்யணும் பார்க்க போறதுக்காக பாதியில இந்த தொழுகையை விட்டுட்டு நான் போயிட்டேன். இவர் இவ்வளோ லென்த்தான ஒரு சூறா ஓதுனா நான் எப்படி நிக்க முடியும்? ஆனா அவர் என்னை வந்து முனாஃபிக்கின் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்ற சொல்லிட்டாராமே அப்படின்னு ரசூல்லாட்ட கேள்வி கேட்கும் போது ரசூல்லா அதுக்கு வந்து பதில் சொல்றாங்க. என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மனிதரை அந்த மனிதர்கிட்ட நீங்க தொழுகையில எதை ஓதுகிறீர்களோ அதை தான் நாங்களும் தொழுகையில் ஓதிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிட்டு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு சஹாபி, இவங்களும் ரசூல்லா பார்த்ததுனால இவங்களும் ஒரு சஹாபி தான். அந்த சஹாபிட்ட வந்து ரசூல்லா சொல்லுவாங்க, நீங்க வந்து என்ன மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறீர்களா? ஒரு சஹாபி தான், ரசூல்லா கண்டிக்கிறாங்க. ஏன் நீங்க மார்க்கத்துல குழப்பத்தை ஏற்படுத்திக்கிறாங்களா ரசூல்லாட்ட கேட்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்கன்னா, இவ்வளோ பெரிய சூறாவை இஷாவுடைய நேரத்தை நீங்க ஓதணுமா? ஏன்னா இபாதத்திலும் கூட இஸ்லாம் என்ன சொல்லுது, இலகுவாக்குங்க. நிக்க முடியாம இருப்பாங்க, பலகீனமானவங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, பெண்கள் குழந்தைகளோட இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க இலகுவான முறையில தான் இந்த தொழுகையை வைக்கணும். நீங்க இவ்வளவு பெரிய சூறா ஓதுறீங்க, சூரத்து ஷம்ஸ், சூரத்துல் லுஹா வந்து அந்த வஷம்சி லுஹா இருக்கு அந்த சூறா, சூரத்து லைலையும் நீங்க ஓதக்கூடாது இந்த மாதிரி சிறிய சூறாக்களை அப்படின்பாங்க. இப்ப நம்மளை பொறுத்தவரை சிறிய சிறிய சூறானாலே தக்பீர் கட்டினோடனே குல்கல்லாகாவது இன்னா தான் வரும். நான் ரசூல்லா வந்து சொன்னது என்னது, சூரத்து லுஹாவையும் சூரத்து லைலையும் நீங்க ஓதி இருக்க கூடாதா, மார்க்கத்தில் நீங்கள் ஃபித்னாவை ஏற்படுத்துறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இந்த விவசாயி வந்து அந்த இடத்துல ஒரு பதிலை சொல்லிட்டு போவாங்க. இந்த அதாவது ஒரு நமக்கு ஒரு இழப்பீடு ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்க வந்து நான் முனாஃபிக்கினா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இழப்பீடு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு மனிதன் எதை இழப்பீடாக கருதுவான்னு சொன்னா, அவன் சொத்து போனா அவன் சம்பாதிச்சுக்குவான், பணம் போனா அவன் சம்பாதிச்சுக்குவான், பேரு புகழ் எல்லாமே சம்பாதிக்கக்கூடிய விஷயம். எதை ஒரு மனிதனால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொன்னா அவனுடைய உயிரை, அவனுடைய அந்த உயிரை சம்பாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இபாதத் இந்த இந்த சமூகத்தில் வரும்போது என்னுடைய முனாஃபிக்கு நான் முனாஃபிக்கினா இல்லையான்றதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படின்றாங்க. என்ன அர்த்தம்? ஒரு போருன்னு வந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய போருக்காக, அல்லாஹ்வுடைய தீனுக்காக அந்த போர்ல நான் முதல் ஆளா இருப்பேன், அதுக்காக என்னுடைய உயிரை கூட நான் என்ன செஞ்சிருவேன், கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பேன்னு அந்த மனிதர் சொல்லிட்டு போயிருவாரு. அதே மாதிரி ஒரு போர் வரும், அந்த போர்ல அந்த அந்த விவசாயி என்ன செய்வாங்க, ஷஹீதாக்கப்படுவாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, உங்களின் நண்பரின் நிலையை பார்த்தீங்களா? ஏன்னு சொன்னா தொழுகையை வைத்து ஒருவரை நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இவங்க எவ்வளவு தொழுதாங்க அப்படி. அதாவது தொழுகை என்றது அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள விஷயம்ன்றதை இதுல நம்ம முக்கியமா புரிஞ்சுக்கணும். ரசூலா அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, வருத்தத்துடன் சில வார்த்தைகளை ரசூலுல்லாஹ்ட்ட பகிர்வாங்க. அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கணும், தொழுகை என்பது பிறருக்காக தொழக்கூடிய தொழுகை என்பது அது எப்படிப்பட்டது, கேடுன்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். தொழுகை என்பது இஹ்சானோடு தொடர்பு படுத்தக்கூடியது, தக்வாவோடு தொடர்பு படுத்தக்கூடியது. தொழுகை என்பதுதான் ஒரு முனாஃபிக்கிற்கும் முஸ்லிம்க்கும் உள்ள ஒரு வேறுபாடாக இருக்கிறது. அப்ப இதையும் தாண்டி ஒரு இபாதத் இருக்கிறது என்றால் அந்த இபாதத்துல தான் நம்மளுடைய தக்வாவும் நம்மளுடைய முழுமையான அந்த ஈமானும் அல்லாஹ்விடத்துல வெளிப்படும். நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள் எவ்வளவு இருக்கிறது? ஏன்னா இந்த ரமலான் முழுக்க நம்ம அதைத்தான் சொல்லிட்டு வரோம். எவ்வளவு ஹான் நம்ம வந்து குர்ஆன் ஓதுறோம், எவ்வளவு நோன்பு வைக்கிறோம், எந்த அளவுக்கு அதுல ஈடுபாடோட இருக்கிறோம் அப்படின்றத காட்டிலும் அல்லாஹ்விடத்துல எது சிறந்ததாக இருக்கு, அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய சிறிய விஷயங்கள்ல ஈமானோடு உள உளப்பூர்வமாக செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தான் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கு. இப்ப இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ்க்காக மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் நான் கொடுக்கக்கூடியவனாக இருப்பேன்ற அந்த நல்ல ஒரு இஹ்லாஸான ஒரு இபாதத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து நம்ம ஆயுள் முழுவதும் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.